வணக்கம், welcome to Kathaithirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா கொண்டாட்டம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கழுவி கவிழ்த்திய கோழி குழம்பு சட்டியைப் போல வெறிச்சென்று கிடக்கிறது ஊர். சட்டியில் இன்னும் குழம்பு வாசம் கம கமப்பதை போல தெருக்களில் ஊர் பொங்கலின் கோலாகல சுவடுகள். பஸ் வந்து திரும்புகிற மைதானத்தில் ஊர் திரும்புகிற விருந்தாடிகள் கூட்டம். விருந்தாடிகளை வழி அனுப்ப வந்த வீட்டாள் கூட்டம். ஸ்ரீ சக்தி மாரியம்மன் பொங்கல் திருவிழாவிற்கு வருகை தந்த பக்த கோடிகளை வரவேற்ற டிஜிட்டல் பேனர்கள் வண்ண பிரம்மாண்ட சுவர்களாக அருஞ்சுனை காத்த ஐயனார் துணை என்று ஆரம்பிக்கிற பெரிய டிஜிட்டல் பேனர் டீ கடையின் தலை மகுடமாக ஜொலிக்கிறது. பஜ்ஜியும் முட்டைக்கோசும் ஒரு இனிப்பு பலகாரம், வடையும் தட்டுகளில் குமி குமியாக பார்க்கிற பிள்ளைகளுக்கு எச்சில் ஊறுகிறது. பெரிய ஆள்களுக்கே திடீர் பசி வருகிறது. ரெண்ட வாங்கி பிச்சு திம்பமா என்று ஆலாய் பறக்கிற அடி வயிற்றாவல் ஒரு சிறுமிக்கு எச்சில் ஊறுகிறது. எம்மா எம்மா எம்மா! என்னடி அத்தை கிட்ட பேசிட்டு இருக்கன்ல? என்னவா மருமவளுக்கு? எனக்கு எனக்கு அந்தா அது வேணும். கொஞ்சல் சிரிப்பும் கோணல் முகமுமாக உடம்பை நெளித்து கொண்டே கையை பஜ்ஜி பக்கமாக நீட்டுகிறாள். வாயையும் கையையும் அமுக்கிக்கிட்டு பேசாம கெட, அத்தைய பஸ் ஏத்தி விடணும். பஸ் வர நேரம் இருக்கு. விருந்தாடியே டீ கடைக்கு போய் மூணு பஜ்ஜி வாங்கி கொண்டு வந்து தர மலர் சிரிப்பில் சிறுமி. மதினி, இது என்ன பழக்கம்? விருந்தாடியா வந்து நீங்களா வாங்கி தர்றது? மருமகா தானே, நாளைக்கு எங்க வீட்டுக்கு வரப்போறவ தானே. பஸ் எப்ப வரும் எப்ப வரும் என்று தவியாய் தவிக்கின்றனர். கிழக்கு திசையில் புழுதி படலம் எழுகிறதா என்று எட்டி எட்டி பார்க்கின்றனர். மதிய சாப்பாடு முடித்து விருந்தாடிகளை நகர்த்தி கொண்டு வந்தாயிற்று. மூணு மணி பஸ் வந்து ஏற்றி விட்டு விட்டால் பாடு முடியும். பஸ் வரலனா மறுபடியும் விருந்தாடிகளுக்கு ராத்திரி சாப்பாடு தயார் பண்ண மாங்கு மாங்கென்று பாடுபட்டு மாயனும் உசுர்வதை. மைதானம் முழுக்க ஆட்கள், ஆண்கள், பெண்கள், சிறுமிகள், பொடிசுகள் என்று கலர் கலரான ட்ரெஸ்களோடு ஒரே கோலாகலம், குதூகல கூப்பாடுகள். அந்த கடைக்கும் இந்த கடைக்குமாக ஓடித் திரிகிற சின்ன சிறுசுகள், உற்சாக சிறகடிப்புகள்.
பஜ்ஜியை ஆவல் ஆவலாய் பீய்த்து தின்கிற மகளை பார்க்கிற ஆவுடைக்குள் கோபமும் கடுப்பும். விருந்தாடிகளுக்கு முன்னால் பஜ்ஜி கேட்டு அசிங்கப்படுத்திட்டாளே என்ற எரிச்சல். ஆனாலும் அறிமுகத்தில் காட்டாமல் மதினியுடன் சிரித்த முகம் காட்டி பேசுகிற ஆவுடை. மதினியை சுற்றிலும் பஸ் ஏற வேண்டிய சக விருந்தாடிகள். வைகாசி மாத வெயிலில் தோலை சுருக்கி உரிக்கிறது. வரிசையாக இருக்கிற வேப்ப மரங்கள் சிதறி விழுந்த சில்லறை காசுகளாக வேப்ப மரத்து இலைகளை ஊடுருவி மண்ணில் விழுந்து கிடக்கிற சூரிய துளிகள். ஊர் பூராவும் பாதையின் நெடுகிலும் கட்டியிருந்த டியூப் லைட்டுகளை கழற்றி கொண்டே வருகிற மைக் செட்காரர்கள். சீரியல் பல்ப் ஒளி அலங்காரமாக வான் உயரத்துக்கு நின்ற அம்மன் இப்போது வெறும் மூங்கில் தப்பைகளாக அதை ஒவ்வொன்றாக கழற்றி இறக்குகிறார்கள். பதினைந்து நாட்களுக்கு முன்பே பொங்கல் சாட்டிவிட்டார்கள். சக்தி மாரியம்மன் கோவில் திருவிழா வைகாசி மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் என்று. அப்போது ஆவுடை கையில் இருந்தது வெறும் எழுநூறு ரூபாய்தான். கோவில் வரியே அறுநூறு ரூபாய். சரியா போச்சு. வீடு வெள்ளையடிக்கணும், போனது வந்ததுகளை சரி பார்க்கணும், வீட்டு ஆளுகளுக்கு புது துணிமணிகள் எடுக்கணும், பலகாரம் பச்சடி செய்யணும், கடா கறிக்கு சொல்லணும், நாட்டு கோழிக ரெண்டை வாங்கி கட்டி போடணும், விருந்தாளுகளுக்கு வர சொல்லி அழைப்பு விடணும், மாவிளக்கு போடணும், பொங்கல் வைக்கணும், முளைப்பாரி போடணும். இம்புட்டுக்கும் பணம் வேணும். எம்புட்டு நும்கள், மலைக்க வைக்கிற நும்கள், ஆயாசப்படுத்துகிற நும்கள், மனசை போட்டு அலை கழிக்கிற நும்கள். ஆவுடை பெருமூச்சு விட்டாள். பிறந்தது முதல் உழைப்பு, பாடு பாடு என்று பொழுதுக்கும் பாடு, வருஷம் முழுக்க பாடு. பாடுபட்டு பாடுபட்டே வளர்ந்திருக்கு, வாழ்ந்திருக்கு. கல்யாணம் முடித்து குழந்தை பெற்று வீடு கட்டியிருக்கு. பாடுபட்டு பாடுபட்டு உலகத்தையே அழகுபடுத்த முடிஞ்சிருக்கு. ஊர் திருவிழாவை சமாளிக்க முடியாதா என்ற முரட்டு தன்னம்பிக்கை, வியர்வைக்கே உரிய வைராகியம், சூரிய வைராகியம் வந்து அமுக்கிய கவலையை உதறி எறிகிற ஆவுடை. அம்மன் வழி காட்டாமலா போயிருவா என்று நம்பிக்கையுடன் முணுமுணுத்து கொண்டாள். சாயங்காலம் திருவேங்கடம் மினி பஸ்ஸில் ஏறினாள். சுண்ணாம்பு வாங்கி கொண்டு வந்தாள். ராத்திரி எட்டு மணி இருக்கும் பரமு வரும்போது. அவன் ஃபயர் ஆபீஸில் வேலை. என்ன உங்க ஆபீஸ்ல அட்வான்ஸ் ஏதாச்சும் கேட்டு பார்க்க முடியுமா? கோவில் திருவிழாவை சொல்லி கண்ணை கசுக்கணும், ஏதாச்சும் பெயர்ந்தாலும் பெயரும். வாங்கிடலாம், செலவழிச்சிடலாம். சம்பளத்துல கழிக்கிறப்போ கை செலவுக்கு வரட்டிழுப்பாகுமே. ஆகத்தான் செய்யும். மாவு குறையாம பணியாரம் வருமா? மற்ற செலவுக்கு என்ன செய்ய போற? ஏதாச்சும் செய்யணும், ஆத்தாதான் வழி காட்டணும். ஆவுடைக்குள் நம்பிக்கை இருந்தாலும் அதையும் மீறிக்கொண்டு சஞ்சல நினைவுகள், என்ன செய்ய ஏது செய்ய என்ற கவலைகள், யாரிடம் போய் என்ன கேட்க என்ற குழப்பங்கள், நினைக்க நினைக்க மனசை சூழ்கிற இருட்டுக்காடு. வர ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே? ஆமா, அன்னைக்கு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வெள்ளை அடிப்பு முடிச்சிருவோமா? ஆ. பரம பாட்டாளி சொன்னதை செய்வான். சுயமாக எதுவும் செய்ய தெரியாது. வீட்டு நிர்வாகம் பூராவும் ஆவுடைதான். பரமு எதிலும் நெஞ்சை காட்டுவதில்லை, தலையிடுவதே இல்லை. ஆபீஸிலும் வெளியிலும் பரமுவை இதற்காகவே கேலி பண்ணி மூக்கை உரிப்பார்கள். என்ன ஆவுட, கட்டின தாலியை காணல என்று அக்கறையாய் ஒருத்தன் கேட்டால் கே கே என்று ஒரே சிரிப்பாணி கூத்து. இது மாதிரி நக்கல் நையாண்டிக்கெல்லாம் அசைந்து கொடுக்க மாட்டான், பொருட்படுத்தவும் மாட்டான். தினசரி யாராவது சிலர் பாடாய் படுத்தத்தான் செய்வார்கள், அவர்களும் விடமாட்டார்கள். பரமுவால் அட்வான்ஸ் தொகை ஐநூறு தான் வாங்க முடிந்தது. கையில் மடியில் கனமாக பணம் வைத்திருப்பவர்கள் ஜவுளி வாங்க ராஜபாளையம், சிவகாசி என்று பஸ் ஏறி பயணம் போகிறார்கள். திருவேங்கடத்திற்கு போய் துணிமணி வாங்குகிறவர்களும் உண்டு. இதற்கெல்லாம் ஐவேஸ் வேண்டும், கையில் பசை இருக்கணும். ஆவுடைக்கும் ஆசைதான், யோகமில்லையே. அதற்காக ஊர்க்காரர்கள் மத்தியில் பொங்கலும் பொழுதுமாக புதுசு உடுத்தாமல் இருக்க முடியுமா? உள்ளூரிலேயே மடத்தில் ஜவுளி கடை இருக்கிறது. சுமாரான சின்ன கடை. என்ன செய்ய, ஏழைக்கேத்த எள்ளுருண்டை. போய் கடை வாசலில் நின்றாள் ஆவுடை. வந்து நிற்கிற பாவனையிலேயே கடைக்காரர் உள்குட்டு உணர்ந்து கொண்டார். முகம் சுண்டினார். என்னம்மா, நம்ம பாக்கிய அப்படியே போட்டுட்டியே? தார அண்ணாச்சி, உங்களுக்கு முன்னூறு ரூபா தரணும், அயத்து போகலை. கை வந்து சேர்ந்தா தானே காரியத்துக்காகும். ஊர் திருவிழா சாட்டியாச்சு, எல்லாரும் துணிமணி எடுக்க வெளியூர் போறாக. பெரிய கடைகள்ல போய் நினைச்ச டிசைனை எடுக்கலாம்னு போறாக. நான் எதுக்கு உள்ளூர் அண்ணாச்சி தான் முக்கியம்னு வந்து நிக்க. இவளும் எதிர்பாணம் விட்டாள். இரண்டு பேரும் இப்படியே அவரவர் குறி தப்பாமல் வாக்கு வார்த்தை சாமர்த்தியமாக சாகசமாக நடத்தி வாய் தள்ளும் முள்ளு வார்த்தை சாகசம். பழைய பாக்கியாக இருந்த முன்னூறு ரூபாயை வரவு வைத்துவிட்டு புதிதாக இரண்டாயிரத்து நானூறுக்கு சரக்கு போட்டாள். அதிலும் முன்னூறு ரூபாயை வரவு வைத்துவிட்டு கோவில் திருவிழாவை கொண்டாடி முடித்து விடலாம். இவ்வளவு பெரிய தொகையிலான கடனை எப்படி அடைப்பது? கூலி வேலை பார்த்து குடும்ப வயிறு நனைக்கிற ஆவுடைக்கு இது பெரிய சுமையல்லவா? குருவி தலை பனங்காய்தான். ஆவுடைக்குள் அடிமனசில் இந்த எறும்பு நினைவு ஊர்ந்தாலும் மேல் மனசில் ஒரு ததும்பல். காடு கரைக சொத்து சொகம் வச்சிருக்கிற நம்மள மாதிரி ஏதுமற்ற ஏழை சிறுக்கி ஆவுடையும் பொங்கல் கொண்டாடிட முடியுமா? புது துணி, கறி, புளி, பலகாரம், பச்சடி என்றும் எல்லாம் செஞ்சிட முடியுமா? ஏழுமான்னு எக்காலமும் எகத்தாளமுமா நினைச்சிட்டு இருக்கிற ஊர் சிரிக்கிக கண்ணு முன்னாடி நின்னு காட்டிடலாமே, நிமிர்ந்து நிக்கலாமே. நானும் சளைச்சவ இல்ல இளைச்சவ இல்லைன்னு சமதையா பொங்கல் கொண்டாடி காட்டிடலாமே. ஆவுடைக்குள் ரெக்கை முளைக்கிற சந்தோஷ மனசு, ஏழ்மையின் அவமான அசிங்கத்திலிருந்து தப்பித்து கரையேறி விட்டோமே என்ற பெருமிதம். ரெண்டு கையிலும் ஜவுளி பைகள், சேலையும் வேட்டியும் சட்டை துணிகளும் பிள்ளைகளுக்கான துணிமணிகளும் உள்ள பைகள், மனசுக்கு பிடித்தமான நிறங்கள், கௌரவத்தை நிலை நாட்டுகிற தரம். ஆவுடை ரெண்டு கைகளிலும் பை தொங்க ரெண்டு பக்கமும் பார்வையை எறிந்து கொண்டு மகாராணிக்குரிய மனத்ததும்பலுடன் நடந்தாள். முத்தையா நாடாரிடம் ரெண்டு கிலோ கடாக்கறிக்கு சொல்லிவிட்டாள். வீட்டிலேயே கோழிகள் கிடக்கிறது. ரெண்டு சேவலையும் மேற்கொண்டு திரிகிற நாலு கோழிகளையும் விலக்கி போட்டால் கடை கண்ணியில் கறி மசால் சாமான் கதை முடிந்து போகும். அப்புறம் என்ன, மலை பாறையாக போட்டு கனத்து கொண்டிருந்த கவலைகள் மாயமாக மனசு லேசாயிற்று. பொங்கலை கொண்டாடுகிற சந்தோஷத்தை பரிபூரணமாக அனுபவிக்கலாம், தடை எதுவும் இல்லை. ஆவுடைக்கு நிஜமாக பூரிப்பாக இருந்தது. தன்னாலும் இப்படி நிர்வாகம் செய்ய முடிந்திருக்கிறதே, பெண்ணாலும் நிர்வாகம் பண்ண முடியும் என்று காட்ட முடிந்திருக்கிறதே. அவளை நினைத்து அவளுக்கே பெருமையாக இருந்தது. பெண்மை கம்பீரம். ஊர் இந்த மூன்று நாளும் ரக்கை கட்டி பறந்தது. சொந்த பந்தங்கள் வந்து குவிந்தனர். ஆவுடை வீட்டிலும் நிறைய ஆட்கள். பரமு வீட்டு வகையில், இவள் வீட்டு முறையில். ஊர் முழுக்க டியூப் லைட்கள், ஒளிச்சிலையாக வானை முட்டிய அம்மன் சீரியல், மூலை மூலைக்கு வரவேற்பு பேனர்கள் டிஜிட்டலில், கூம்பு வடிவிலான பெரிய பெரிய குழாய் கட்டிய மைக் செட் முழக்கம், ஊரெல்லாம் நீர் தெளிப்பு, சுத்தப்படுத்தப்பட்ட தெருக்கள், முளைப்பாரி ஊர்வலம் கண்கொள்ளா காட்சி. ஆவுடையும் முளைப்பாரி போட்டிருந்தாள். முளைப்பாரி போட்டவர்களுக்கெல்லாம் கோவில் திருவிழா குழுவிலிருந்து புது சேலை எடுத்து தந்திருந்தார்கள். கொட்டு மேளத்துக்கு மட்டும் எட்டு ஆயிரம். ஊரையே அசத்தி விட்டது சாமி ஊர்வலமும் சப்பர வருகையும் மஞ்சள் தண்ணீர் ஊற்றி விளையாடுகிற இளவட்ட கூத்துகளுமாக.
ஊரே கொதிக்க வைத்த கோழி குழம்பு சட்டியாக கமகமத்தது. ஆவுடைக்கு புது சேலை ரெண்டாகிவிட்ட மகிழ்ச்சி, பரமுவுக்கு வேட்டி சட்டை, பிள்ளைகளுக்கு துணிமணி, வீடு நிறைய உறவுகள், மதினி, அத்தை, சித்தப்பா, சின்னாத்தா என்று ஏராளமான பாச உறவுகள், வீடு முழுக்க பிள்ளைகளின் ஓட்டமாட்டம், உற்சாக பிரவாகம், தெருவெல்லாம் ஜனப்பெருக்கு, ஜனங்களின் முகமெல்லாம் ஒளி பெருக்கு, ஊரின் இண்டு இடுக்குகளில் கூட மின் விளக்குகள். மேடை பெரிய மேடை, வண்ணமயமான ஒளி ஜாலத்துடன் நடந்த ஆடலும் பாடலும் கூத்தும் சிரிப்புமாக நடந்த பட்டிமன்றம், இப்படி நிறைய கலை நிகழ்ச்சிகள். எதை பார்க்க எதை விடுவது? மூன்று நாளும் கண் இமை மூடவில்லை, மூட மனசு வரவில்லை. ஊரோடு சேர்ந்து கூடி கொண்டாடுகிற பரவசம், மனித முகங்களின் மகிழ்ச்சி தேரோட்டம். சாமி கும்பிடுகிற பக்தியை விட மனித உறவுகள் கூடி கலந்து கொண்டாடுகிற பண்பாட்டு பரவசமே கூடுதலாக இருந்தது. வருஷம் பூராவும் வறுமையுடன் வாழ்க்கையுடன் நடத்தப் போகிற மல்லுக்கட்டுக்கான மனோபலத்தை சேகரித்து தருகிற பண்பாட்டு மனசெறிவு. ஆவுடை தரையில் கால் பாவாமல் மிதந்து வந்தாள். சிரிப்பும் பேச்சும் மகிழ்ச்சியுமாக கூத்தாடி வந்தாள். கும்மி அடித்து மகிழ்கிற மனப்பரவசம். பஸ்ஸு வருது, பஸ்ஸு வருது! குழந்தைகளின் கூட்டு கும்மாள கூச்சல் புழுதி படலமாக எழுகிறது. பேருந்து வந்து வட்டமடித்து திரும்ப மதினியோடு மற்ற உறவுக்காரர்களை பஸ்ஸில் ஏற்றிவிட்டு பேச்சும் சிரிப்பும் விசாரிப்புகளுமாக கை அசைத்து அனுப்பிவிட்டு ஆவுடை ஒரு மனத்ததும்பலோடு வீடு திரும்பினாள். மகளும் கூட வந்தாள். ரெக்கை கட்டி பறக்கிற மனப்பரவசம், தரையில் கால் பாவாத ஆனந்த மனப்பரப்பு. டிஜிட்டல் பேனரை இளவட்டங்கள் கழற்றி கொண்டிருந்தனர். முத்தையா நாடார் எதிரில் வந்தார். என்ன ஆவுட, கரை ரூபா நாளைக்கு கிடைக்குமா? ரெக்கையில் அரிவாள் வெட்டு விழுந்த மாதிரி இருந்தது யதார்த்த மண்ணில் பதிக்கிற கால். தாரா அண்ணாச்சி, இன்னும் ரெண்டு நாள்ல. நா உலர்ந்து வாய் வறண்டு மனசு தடுமாறி நிதர்சன வாழ்வில் முட்டி மோதிய அதிர்வில் கொண்டாட்ட மகிழ்ச்சி மாயமாகி ஜவுளி கடைக்காரர் மடத்தில் உட்கார்ந்திருந்தார். என்ன ஆவுட, பொங்கல் கொண்டாடியாச்சா? ஒரே ஜே ஜேன்னு ஊரே கூத்தாடிச்சே. ஆமா அண்ணாச்சி. அவளுக்குள் ஊர்கிற எறும்பு நினைவு. நம்மளை அயத்துறாதம்மா. ஆட்டுமண்ணாச்சி. ஆவுடையின் இரண்டாவது ரக்கையிலும் அரிவாள் வெட்டு. சிறகிழந்து நிஜ மண்ணில் சரிந்த வாழ்க்கை பறவையாக ஆவுடை. கொண்டாட்டம் முடிஞ்சிருச்சு, இனிமே வருஷம் பூராவும் திண்டாட்டம் தானே. அவளுக்குள் எறும்பு கடிகளின் வலி, நிதர்சன வாழ்க்கை எறும்புகள். மகள் விரலை பற்றி பின்தொடர வாழ்க்கை அவள் மன விரலை பற்றி பின்தொடர்கிறது காலத்தை போல.
ஜூலை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செம்மலர் இதழில் வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.